ஏன்னா நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த தெருக்குத்து அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்த எல்லாருமே நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, நிறைய வீடியோவில் கூட நீங்க பார்த்துருப்பீங்க. ஆனா உண்மையான தெருக்குத்து எதுன்னு நிறைய பேர்த்துக்கு தெரியல. அந்த தெருக்குத்து எது உண்மையான தெருக்குத்து, இல்லை தெருக்குத்தே இல்லைங்கிறது எது அப்படிங்கிறத நீங்க உள்ளுணர்வுல முதல்ல புரிஞ்சுக்கணும். ஏன்னா வாடிக்கையாளர்கள் புரிஞ்சுக்கிறத விட முதல்ல நம்ம ஜோதிடர்கள் நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம திடீர்னு பார்த்தா ஒரு பக்கம் ஒரு ஊருக்குள்ள பிளாட் போட்டிருப்பாங்க. அந்த பிளாட்டுக்குள்ள கிட்டத்தட்ட பக்கம் பத்து பக்கம் இருபது பக்கம் தடம் இருக்கத்தான் செய்யும். அப்ப தடம் இருக்குதுன்னு அந்த இடத்த ஒரு தடம் போச்சுன்னா உடனே அது தெருக்குத்து, இந்த இடத்த வாங்காதீங்க அப்படின்றது. இது வந்து நிறைய ஒரு குழப்பமான சூழ்நிலை. அது வாடிக்கையாளர்களுக்கும் சரி, நம்முடைய கிளைண்ட்டுகளுக்கும் சரி, ஜோதிடர்களுக்குமே. அப்ப நீங்க நல்லா இருக்கக்கூடிய ஒரு பிளாட்டை கூட வந்து அது தெருக்குத்து தெருக்குத்துன்னு சொல்லி அதை தப்பு பண்ணிடுறீங்க. அந்த தப்பு வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக உண்மையான தெருக்குத்துன்னா எதுதான் உண்மையான தெருக்குத்து அப்படிங்கக்கூடிய ஒரு பதிவை தான் நம்ம இந்த நேரத்துல சொல்ல போறோம். இதை வந்து வாயில சொல்றதை விட ஒரு படம் போட்டு டெமோ மாதிரி காமிச்சா தான் அதை நீங்க புரிஞ்சுக்க முடியும். அந்த டெமோவை தான் இப்போ நான் காட்டுறேன். இது வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் தெரியலனாலும் சரி, நம்முடைய அதுக்குன்னு ஒரு சில ரசிகர்கள் இருக்காங்க, வாடிக்கையாளர், அவர்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பா பயன்படும் அப்படிங்கிற விஷயத்துல நம்ம இந்த வீடியோவை போடுறோம். நீங்க பாருங்க.